ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களாக்கும்?
ஆமாம், 4 நாள் நடந்தேன் டீச்சரு, பேத்தி நானும்.
சரி, என்ன ஆ.
அங்கே இறங்கி
சரி, உங்களுக்கு ஏன் எதனால என்ன செஞ்சுச்சு?
எனக்கு இந்த நரம்புகள்லாம் வலிச்சிச்சு. அப்போ இந்த நரம்புல ஊசி ஏற்றி 4 நாள் அதில் அந்த மருந்தவே ஏற்றி ஒரு நாலா நாள் அவங்களாம் உருவிட்டாங்க.
ஓ! ஆ. ஆ.
இது வேண்டாம் இருக்கட்டும்.
சரி, ஒண்ணும் இல்ல, சரியா போச்சுன்ட்டாங்களா?
ஆ, இல்லாட்டா நல்லா ஆ, இருமல் இது பேத்தியை 4 நாள் வந்துட்டு அதெல்லாம் ஒன்று ஒத்தையில் போகக்கூடாது, நடைக்கு போகணும்.
பார்த்தீங்களா, மனசு பயம் இல்லாம இருந்திருக்கீங்க. அதனால சரியா போச்சு. ம். தொணைக்கு வந்துட்டாக.
அம்மா அங்கே இறங்கி நடந்து போகணும் அம்மா வீட்டுக்கு.
சரி, சரி. ம். ம்.
இதுன்னு வந்து என்ன செய்வேன்னு வந்து அதை வந்துடுவோம்.
சரி, சரி.
ஒரு அங்கனக்குள்ளே காப்பி கடை இருக்குது, ஒரு காப்பியை வாங்கி கொடுப்பா, வந்துடுவோம்.
ஆ.
இந்த இந்நேரம் போயிட்டோமா அப்புறம் சாயங்காலம் 4 மணிக்கு போகணும். பிறகு சாயங்காலம் 4 மணிக்கு பிறகு காலையில் போகணும். 3 நாள் போகணும்.
போய் இப்போ சரியாயிடுச்சு. என்னம்மா?
இல்லாட்டி காலையில் காப்பி வீட்டில் 6 மணிக்கு போட்டுருவான், பாலை வாங்கி.
நீங்க காலையில? சரி, சரி. ஆ.
இப்போ வரையில் 2 வடை உளுந்து வடை நல்லா இப்படி பொரிசு இருக்குது அந்த அங்கே நம்ம ஊருக்கு.
சரி. <laughs> ஆ. அது சாப்பிட்டுட்டு நீங்க வியாபாரத்துக்கு வந்துடுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ, வியாபாரத்துக்கு வந்து
வியாபாரத்துக்கு வந்து என்னத்தோ இப்போ ஒரு 50 ரூபாய்க்கு இந்த பிரண்டை போட்டேன்.
சரி.
ஏமோ இதுக்கு வந்தது வந்தோம், இதுக்கு பார்த்துட்டு போனோம்.
ம். இது உங்க ஊர் பக்கம் உரிச்சது என்னம்மா? உங்க ஊர் பக்கம்.
நம்ம தோட்டத்துலேயே இருக்குடா.
ஓ! நீங்க தோட்டத்திலே அதுவா மொளச்சதா?
அதுவாக முளைச்சது. நீர்க்கரவில் ஒரு 2 ஏக்கர் ஜீரா கிடக்கு.
சரி. ஆ.
ஒரு 2 ஏக்கரை பூரா கொடிக்காய் கண்டா வச்சுட்டோம்.
ஆ.
இதை பிடிங்கி வச்சுட்டு அந்த கொடிக்காய் கண்டுக்கு களை எடுத்தேன்.
ஓ!
3 கண்டுக்கு எடுத்துட்டேன்.
ஆ, ஆ.
ஒரு எலுமிச்சம்பழம் கண்டு பிடிங்கிட்டு போய் வச்சுட்டோம்.
சரி.
3 மாதமாக வந்து ஒன்று ஒன்று அதில் கொடிக்காய் பழம் வேறு இருக்குது.
ம். ஆ.
பையன் தான் உனக்கு தெரியாது, கண்ணு தெரியாது. நாங்கள் பிடிங்கிட்டு வந்தோம்.
ஆ. ஆ.
அந்த பசங்க பிடிங்கிட்டு என் வாயில் ஒரு கொட்டை போடுறேன்.
<laughs> சரி.
வாயில் போடுறேன்.
அப்போ உங்க தோட்டத்து பெரண்ட தான் எல்லாமே.
அதெல்லாம் என் ஆமையா
இத நீங்க விருதுநகர்ல போய் வித்தீங்கன்னா, ரொம்ப வேகமா வித்துருமேம்மா?
விருதுநகருக்கு போனால் அலையணும், நமக்கு திசை தெரியாது.
பஸ்ஸுல அலையணும். ம்.
இதனாலும் திசை நம்மளுக்கு ஆள் இருக்காங்க.
ம், ம், ம்.
பஸ் ஸ்டாப் கிட்ட போனோன்னா என்னை பைக்கில் கூட கொண்டு போய் விட்டுருக்க.
ம்.
தடவந்துக்கு தடங்கட்டுக்காரரு, வச்சக்கார வீட்டுக்காரரு, பூசாரி வீட்டுக்காரரு, என்னக்கா என்ன பாட்டிக்கு நிற்கிற, இல்லை திசை தெரியலடா, வா நான் கொண்டு வரேன், அவங்க பஸ் ஸ்டாப்பில் கொண்டு விட்டுரு.
ம். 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 <laughs> விட்டுருவாங்க. ம்.
அதை விட்டு விருதுநகருக்கு 2 தடவை போயிடுவேன். கலப்பை எடுக்கணும், வால் கயிறு எடுக்கணும், வாழை எடுக்கணும்.
சரி, சரி. ம்.
எங்கள் வீட்டில் போக மாட்டாங்க.
ஓ!
கலப்பை தூக்கி வண்டியில் போட்டு நாட்டு வண்டியும் வரும்.
ம்.
இல்லாட்டா பஸ் இப்போ சரியாக இல்லை வயசில் 18 வயசில்.
சரி.
அப்போ
சரி, மத்தியானம் போய் என்னம்மா உங்களுக்கு பொழுதுபோக்கு?
மத்தியானமா
ம். வீட்ல போய் என்ன செய்வீங்க?
நல்லா இப்படி கொத்தம் இருக்குது, காற்றாடி இதுக்கு மேலே பரபரன்னு போகும்.
<laughs> தூங்கிருவீங்க.
ஆமாம், கட்டில் இந்த கட்டில் மரக்கட்டில் பாட்டுக்கு
சரி. ஆ. தூங்கிருவீங்க. சரி. மத்தியானம் பேத்தியா சாப்பாடு குடுத்தா சாப்பிட்டுக்கிறது.
அப்போ மத்தியானம் என்ன 3 மணிக்கு கூட சாப்பிடுவேன் காலை சாப்பாடு.
ம். சரி. ம். காலை சாப்பாடே. இப்ப காலையில டீ, வடை சாப்பிட்டுட்டு, மத்தியானம் சாப்பிடுறது தான் உங்களுக்கு சாப்பாடே.
ஆமாம் ஆமாம்.
ம்.
மத்தியானம் பாப்பா சாப்பாடு கொண்டாந்து கொண்டு வந்து மஞ்சத்தூளை வச்சுருவா, தட்டில் வச்சுருவா.
ம். சரி.
இது அப்பளம் பொரிச்சு கொடுப்பா.
ம்.
கொஞ்சம் நான் அப்பளம் பொரிச்சு கொடுப்பேன்.
சரி.
இல்லாட்டா என்ன இந்த நிகழ்ல நம்ம இந்த காயை இது இருக்குல்ல, அதை சுரண்டுவா.
ஆ.
இந்த சிகப்பாக இருக்குதே இந்த காய் தான், கடையில் இருக்கிற காய்.
சரி.
எனக்கு பேர் வர மாட்டேன்.
பீர்க்கங்காயா? சரி சரி. நைட் சாப்பாடு என்னம்மா சாப்பிடுவீங்க?
நைட்டு சாப்பாடு தோசை, இட்லி, 3 இட்லி சாப்பிடுவேன்.
சரி சரி.
என்ன உரப்பு சட்னி, கடலை சட்னி.
உங்களுக்கு சுகர் கிடையாது, ப்ரெஷர் கிடையாது. ஆமாம், இப்போ ஃப்ரீ மைண்டாக இருக்கீங்க, நல்லா வேலை செய்கிறீங்க.
ஆமாம்.
அதனால உங்களுக்கு எந்த நோய் நொடியும் இல்லை. எங்களை மாதிரி ஆட்கள் சோம்பேறித்தனமாக இருக்கிறதுனால தான் இப்படி சுகரு எல்லாத்தையும் வச்சிக்கிட்டு இருக்கோம்.
அது இது.